ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வீடியோ பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், சுமங்கலி வரலட்சுமி பூஜையோட வீடியோ தான் இது. மூணாவது வாட்டிங்க நான் அப்லோட் பண்ணுறது. ரெண்டு வாட்டி காப்பிரைட் கிளைம் காப்பிரைட் கிளைம்னு வந்துருச்சு. அதனால் அதை டிலீட் பண்ணிட்டேன். இது மூணாவது வாட்டி, சாரிங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப சாரி. இப்போ அப்லோட் பண்ணுறதையும் பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன செஞ்சேன், என்ன செய்கிறேன்னா, தோரணம் வெளியில் கட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மா இலையும் வேப்பிலையும் வச்சு, மா இலையில ஏற்கனவே குங்கும சந்தனம் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வேப்பிலையை கட்டிட்டு அதுக்கு இடையில மா இலை கட்டி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இடத்துல, நிலவாசப்படியிலையும் சாமி என்ட்ரன்ஸு, அந்த என்ட்ரன்ஸ் இருக்குல்ல சாமி ரூமுக்குள்ளே போகிறதுக்கு, அங்கே ரெண்டு தோரணம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை ரெடி என்னென்னா இன்றைக்கி காலையிலே எனக்கு அதிகாலை 3 மணிக்கு ஆரம்பிச்சிச்சுங்க. 3 மணிக்கு எந்திரிச்சேன். காலையில் எந்திரிச்சு அம்மாவை அபிஷேகம் பண்ணி வெள்ளியை கழுவி கோலம் போட்டுட்டு வாசப்படியிலலாம் மஞ்சள் தடவிட்டு குங்கும சந்தனம் வச்சுட்டு அப்புறம் அபிஷேகம் பண்ணினேன். அம்மாவை அபிஷேகம் பண்ணி அம்மாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு, நான் காலையில் தான் வீட்டுக்கு அழைச்சேன். முத நாள் ராத்திரி வீட்டுக்கு அழைக்கல, அது பெரிய கதை, அதை இப்போ நான் சொல்கிறேன். காலையில் வீட்டுக்கு அழைச்சிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு பிரசாதமாக வச்சு அம்மா வீட்டுக்கு அழைச்சி சாம்பிராணி போட்டுட்டு நான் வந்து வேலைக்கு போயிட்டேங்க. 5:30 எனக்கு வேலை. போயிட்டு 9:30 9:45 வீட்டுக்கு வந்தேன். 9:30 முடியும், 9:45 வீட்டுக்கு வந்து தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் தோரணம் கட்டி ரெடி பண்ணிவிட்டு கலசம் ரெடி பண்ணேன். அதில் நான் என்ன போட்டேன்னா, ஏற்கனவே பச்சரிசி வச்சுருந்தேன். அதில் லெமனு, முனை முறியாத மஞ்சள், காதோல கரிசுமணி, அப்புறம் வெத்தலை பாக்கு, அப்புறம் வாசனை திரவியம் என்னென்ன போடணுமோ எல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் காசு, பூ எல்லாம் போட்டுறணும். போட்டு மா இலை கொத்தாக இப்படி வைக்கணும். வச்சுட்டு அம்மாவை அதில் ஆவாகனம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு பாவாடை, அப்புறம் இந்த தாவணி கொடுத்தாங்க. அதை வந்து அந்த தேங்காய் மேலே போட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ தான் தோரணம் கட்டுறாரு வீட்டுக்கார். வெளியே கட்டிட்டு இப்போ சாமி ரூம் என்ட்ரன்ஸ்லேயும் கட்டியாச்சுங்க. கட்டிட்டு இப்போ உருளி ரெடி பண்ணுறேங்க. அதுக்கு வந்து தண்ணி வச்சுட்டு கல் உப்பு போட்டேன் மொதல், அப்புறம் மஞ்சத்தூள் போட்டேன், அப்புறம் வந்து நான் ஏலக்காய் போட்டு பச்சை கற்பூரம் போட்டேன். அப்புறம் உங்களுக்கு என்னென்ன நீங்கள் வாசனை திரவியம் போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் பூ எப்படி அலங்காரம் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. நான் இப்படி சிம்பிளாக தான் செய்வேன். எதுக்கு கல் உப்பு போடுறோம்னா, நம்ம வந்து இப்போ அதை வந்து வாசப்படியில் உருளி எங்கே வைக்கணும்னு நம்மளுக்கு தெரியும், வாசப்படியில் வைப்போம். இப்போ நம்ம வீட்டுக்கு யாரையாவது அழைச்சோம்னா அவங்க வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த உருளியை பார்த்துட்டு வர்ற மாதிரி. அப்போ அவங்க வந்து ஏதோ ஒன்று மனசில் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறது கூட அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வருமா. ரொம்ப நல்லா இருக்கே, நல்லா செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது கூட ஒரு சின்ன நெகட்டிவ் திங் தான் நம்மளுக்கு வருமா. அதை வந்து அந்த உப்பு ஈர்த்துக்கிருமா அந்த நெகட்டிவ் எனர்ஜியை. அந்த திஷ்டியெல்லாம் நம்ம மேலே படாதான், அந்த திஷ்டியெல்லாம் அந்த உப்பு ஈர்த்துக்கிறோம். அதுக்காக தான் அந்த உருளியில் வந்து உப்பு போடுறதுன்னு கோயிலில் உள்ள ஐயர் நம்ம வீட்டுக்கு பூஜைக்கு வர வச்சுருந்தேன். அப்போ அவர் சொன்னார், உருளி வைங்கம்மா, அதில் உப்பு போட்டு வைங்கன்னு. அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நானும் குளிச்சுட்டு சமைச்செல்லாம் முடிச்சுட்டு இந்த பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் என் பூஜை ரூம்பு நான் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேங்க. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ பின்னாடி என்னோடய லட்சுமி இருக்காங்க, முன்னுக்கு நான் செஞ்ச கலசம். இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க. எனக்கு முதல்ல 5 சுமங்கலிங்க வந்தாங்க. மொத்தம் இந்த வருஷம் எனக்கு 21 சுமங்கலிங்க வந்தாங்கங்க. ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. 21 மகாலட்சுமி என் வீட்டுக்கு வந்திருந்தாங்க இந்த வருஷம். அதனால தான் நான் வாங்கினது 11 வாங்கினேன், பத்தலை, திரும்ப போய் வாங்கினேன். அதுவும் பத்தாமல் வீட்டில் ஏற்கனவே போன வருஷம் வாங்கினது வீட்டில் இருந்தது, அதையும் எடுத்து வச்சு இந்த வருஷம் நல்லா நிறைவாக செஞ்சேன். வந்தவங்களாம் சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு. வர்ற சுமங்கலிங்களுக்கு நம்ம வயிறார சாப்பாடு போட்டு அவங்க மனசு குளிர நம்ம அனுப்பி வச்சோம்னா அவ்வளோ நல்லதுங்க நம்மளுக்கு. நான் வந்து எப்படின்னா, இந்த சுமங்கலிங்க வர்றாங்க இல்லையா, நான் பூஜை பண்ணி ஏற்கனவே பூஜை பண்ணி முடிச்சிருவேன். அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம 108 போற்றி சொல்லி நீ சாப்பாடெல்லாம் வச்சு தூப தீபம்லாம் காய்ச்சி காமிச்சு எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். அப்புறம் சுமங்கலிங்க வந்தோடனே அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்குள்ள மரியாதையெல்லாம் செஞ்சு சடங்கெல்லாம் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சு பன்னீர் தெளித்து அச்சதை போட்டு கையில் அந்த கயிறு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கட்டி விட்டுட்டு அப்புறம் தாம்பூலம், நான் ஒரு ப்ளவுஸு, அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் நான் வாங்கின அந்த சுமங்கலி செட்டு, பூவு, வெத்தலை பாக்கு. முடிஞ்சால் நீங்கள் காசு வைங்க. நான் வைக்கலை இந்த வருஷம், வைக்கணும்னு நினச்சேன், சுத்தமாக அது வேலை டென்ஷன்லாம் மறந்தாச்சு. முடிஞ்சால் நீங்கள் 11 ரூபாய் இல்லை 1 ரூபா காயின் என்ன இருந்தாலும் வைக்கலாம். போன வருஷம் நான் வச்சேன், இந்த வருஷம் வைக்கல. ஸோ அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறது. அவங்களே சூஸ் பண்ண சொல்லிடுவேன், உங்களுக்கு என்ன ப்ளவுஸு பிடிச்சிருக்கு பார்த்து எடுத்துக்கோங்க அப்படி சொல்லி அவங்களே சூஸ் பண்ண சொல்லிடுவேன். யார் யாருக்கு என்னென்ன ப்ளவுஸு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கிடுவாங்க. இப்படி தான் என்னோடய பூஜை வந்து நடந்துச்சு. 4 பேட்சாக வந்தாங்கங்க. 5 ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. அப்புறம் திரும்ப வந்து ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. இவங்க போனதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. அப்புறம் இன்னும் ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் கடைசியாக 10 மணி வரையும் எனக்கு ஆள் வந்துக்கிட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. ஏன்னா அவங்க வேறு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் அவங்க வீட்லேயும் செய்வாங்க இல்லையா, அந்த பூஜை முடிச்சுட்டு அவங்க வேறு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் என் வீட்டுக்கு வர்றதுக்கு 10 மணி ஆயிடுச்சு. நான் என் வீட்டு பூஜையை முடிச்சுட்டு நான் வந்து இன்னொரு வீட்டுக்கு போனேன். மத்தியானம் ஒரு வீட்டில் என் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு போனேன். இங்கே எல்லாம் போயிட்டு வந்து நான் சமைச்சி அப்புறம் நான் குளித்து ரெடியாகி பூஜையும் நல்லா சூப்பராக செஞ்சாச்சு. வந்தவங்க எல்லாருக்கும் வயிறாரவும் சாப்பாடு கொடுத்தாச்சு. வந்தவங்க என்னோடய பூஜை ரூமை பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது, அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படி சொன்னாங்க. இதில் என்னென்னா, இந்த வருஷம் நான் பூஜை செய்வேனா செய்ய மாட்டானா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து கை ஒரு 2 வாரமாக கை சரியான வலிங்க. ஒரு கை பீச்சை கை பக்கம் முழுசாக அப்படியே ஒரு கை ஃபுல்லாகவே அப்படியே கரண்ட்டு ஷாக் அடித்து இப்படியே ஒரு மாதிரி வலிக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு சரியான வலி. ஹாஸ்பிட்டலில் கூட நான் பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு. அது நிற்கவே இல்லை, வந்துக்கிட்டே இருந்துக்கிட்டே தான் இருந்தது. வெனஸ்டே வரையும் எனக்கு கை வலிங்க. ஒரு வேலையும் பார்க்கல, பூஜைக்கு உள்ள வேலை எதுவுமே பார்க்கல நான் வெனஸ்டே வரையும் எந்த வேலையும் பார்க்கல. அப்போ அம்மாக்கிட்ட போய் சொன்னேன், அம்மா 15 வருஷமாக அந்த பூஜையை நான் செய்கிறேன், இந்த வருஷம் எனக்கு இப்படி கை வலிக்குது, எனக்கு இந்த வருஷம் என்னால் பூஜை செய்ய முடியாது போல இருக்குது, என்னம்மா பண்ணுறது, எப்படிம்மா நான் செய்கிறது, நான் பூஜை இந்த வருஷம் தடங்கல் இல்லாமல் செய்யணும், எனக்கு அதுக்கு வழியை காட்டுங்கன்னு 2 சொட்டு கண்ணீர் விட்டுட்டு வெனஸ்டே அதோடு தாங்க போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வந்து வீட்டில் ஜாமான்லாம் சாமி ஜாமான்லாம் விளக்கி எல்லாம் ரெடி பண்ணாங்க. நம்ப மாட்டீங்க, வியாழனும் வெள்ளியும் எனக்கு கை வலியே இல்லைங்க. அந்த அம்மா கை வலி இல்லாமல் அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டாங்கங்க. வீடு மோப் பண்ணி எல்லா வேலையும் நான் தான் செய்யணும், வீட்டில் ஆள் இல்லை. நான் தான் மோப் பண்ணுறதுலேருந்து க்ளீனிங் வேலை எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். ஸோ எல்லா வேலையும் செஞ்சு அவ்வளோ பேருக்கும் சமைச்சி முடிச்சிட்டேங்க. எனக்கு கை வலி இல்லாமல் அந்த பூஜையை நிறைவு பண்ணேங்க நான். சாட்டர்டே தான் லேசாக, ஏன்னா இவ்வளோ வேலை பார்த்ததுனால சாட்டர்டே எனக்கு கைவலி பயங்கரமான கைவலி வந்துட்டு அப்புறம் திரும்ப நான் கிளினிக் போய் மருந்து எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போயுமே வலிக்குது தான். ஆனால் அந்த 2 நாள் எனக்கு வலி இல்லைங்க. அவங்களோட வேலை பார்க்குறதுக்கு அவ்வளோ பெரிய மிராக்கிள் நடந்துச்சு எனக்கு. அந்த அம்மா அப்படி இது பண்ணாங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மகாலட்சுமி பூஜை நான் முடிக்கிறம்போது என்னோடய ஃப்ரெண்டு இங்கே வந்து நியூஸ் ரீடராக இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு வந்து என்ன பரிசு கொடுத்தாங்கன்னா, மகாலட்சுமியோட ஸ்ரீ சக்கரம், அதில் ஸ்ரீம்னு எழுதியிருக்கும். அந்த ஸ்ரீ சக்கரம் எனக்கு பரிசாக கொடுத்தாங்க. பார்த்துக்குங்க, அந்த அம்மா நான் இருக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு சொல்கிற மாதிரி இருந்ததுங்க. எனக்கு வரலட்சுமி பூஜைம்போது அந்த மகாலட்சுமி அம்மாவோட ஸ்ரீ சக்கரம் கிடச்சது ரொம்ப பெரிய பாக்கியம் இல்லையா? அது எவ்வளோ பெரிய மிராக்கிள் பாருங்கள். எல்லாம் நல்ல மாதிரி நடந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. வந்தவங்களும் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, பூஜையும் ரொம்ப நல்லா செஞ்சுருக்கீங்க, அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. செய்வேனா செய்ய மாட்டேனான்னு ஒரு இதில் இருந்தேன். கடைசியில் எனக்கு எப்படி அவ்வளோ சிறப்பாக அமைஞ்சிச்சுங்க என்னோடய பூஜை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சுன்னாங்க. எப்போதும் நிறைய வெரைட்டி செய்வேன். இந்த வருஷம் கை வலினால நான் அவ்வளோதான் வெரைட்டி செய்ய முடியல.
வலி இல்லை தான் இருந்தாலும் அந்த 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 இது இருந்ததுங்க. அந்த வலி இருந்த இது இருந்தது. அதோடு தாங்க இவ்வளோது சமைச்சேன். இந்த வடை, பருப்பு வடை என் ஃப்ரெண்டு செஞ்சு கொண்டு வரேன்னு சொன்னிச்சு. உனக்கு தான் கை வலியே, நான் செஞ்சு கொண்டு வரேன்னு. அப்புறம் அகரகரும் என் ஃப்ரெண்டு தான் செஞ்சு கொண்டு வந்தாங்க. நான் இட்லி இடியப்பம் கடையில் வாங்கிட்டேன். அப்புறம் வடை, உளுந்து வடை செஞ்சேங்க. அப்புறம் சட்னி, சாம்பார், ரெண்டு மாதிரி சாம்பார், கொழுக்கட்டை, பொங்கல், சக்கரை பொங்கல் செஞ்சேங்க. இதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் திருப்தியாக வந்தவங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போனாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வரலட்சுமி நோன்பு வாழ்த்துக்கள்ங்க.